வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Canada வில் நீங்கள் படித்த படிப்பு உங்களுக்கு அதுக்கான வேலையை வாங்கி கொடுத்துச்சா இல்லையா அப்படின்ற கேள்வியை இங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து படித்து வேலை பார்க்குறவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன். ஸோ அதோட ரிசல்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம்.
ரொம்ப நன்றி.
அண்ட் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இதில் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் என்னோடய ஃபாலோவர்ஸ் கிட்டேருந்து கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன். இது தனிப்பட்ட இன்ஃபர்மேஷன் கிடையாது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச சும்மா ஏதோ குரூப்லேருந்து எடுக்கல. ஸோ என்னோடய ஃபா என்னோடய ஃபாலோவர்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இங்கே வந்திருக்காங்க, அவங்க படித்து அவங்க இப்போ அந்த வே அதுக்கு படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலை எடுத்துட்டாங்களா இல்லையா, இல்லை தேடிட்டு இருக்காங்களா அப்படின்ற கொஸ்டின்ஸ் அவங்கக்கிட்ட கேட்டு அதுலேருந்து எடுத்த ஆன்சர்ஸோட ஒரு ஃபுல் வீடியோ இது. அண்ட் இதில் அதாவது நம்ம எல்லாமே உண்மையாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மேபி அதில் ஒரு இப்போ ஒரு எனக்கு ஒன் தேர்ட்டி டூ ஓட்ஸ் வந்தது, அதில் ஒரு ஜென்யூனான ஓட் வந்து ஒரு மேபி ஹண்ட்ரட் இருக்கலாம், இல்லை ஒரு சிக்ஸ்டி இருக்கலாம். பட் ஜென்யூனான ஓட்ஸ் கொஞ்சம் இருக்கும். ஸோ நமக்கு இதிலேருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் இதிலேருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க, அண்ட் தேவையில்லாத விஷயத்தை விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான், ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஓகே, நம்பர்ஸ் வச்சே வருவோம். அண்ட் முக்கியமான விஷயம், எல்லா ஸ்டூடெண்ட்டாக வரவங்க எல்லாருமே வந்தால் போதுன்ற ஒரு விஷயத்தில் தான், மைண்ட் செட்டில் தான் வராங்க. படிக்க வரோம், அது படித்தா நமக்கு வேலை கிடைக்குமா, சரி அதோட ஜாப் மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது, அதை பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாது. வந்தால் போதும். ஏன் நானே அந்த ஐடியாவில் தான் வந்தேன் ஃபஸ்ட்டு.
நான் பாக்குறேன் துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
ஓகே, இப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, ஸோ Canada வுக்கு படிக்க வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி இங்கே இருக்கீங்க அப்படின்னா எனக்கு தெரியல, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஓகே. ஸோ அதான் நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, did the education you received in Canada directly lead you to your current job அப்படின்ற கொஷின் தான் நான் கேட்டிருந்தேன். அண்ட் எனக்கு அதில் ஓட் பண்ணியிருந்தது hundred and thirty two people vote பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபிஃப்டி ஃபோர் ஓட்ஸ், அதாவது ஐம்பத்தி நாலு ஓட்டு, அதாவது நாற்பது பர்சன்ட், நாற்பத்தி ஒன்றுனே வச்சுக்கலாமே, ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் பீப்புள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை நான் Canada வில் படித்த படிப்பு எனக்கு அதுக்கான ஒரு வேலையை தரலை அப்படின்றது தான் மேஜராக சொல்லியிருக்காங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் பீப்புள்.
இப்போ நீங்கள் Canada க்கு ஒரு ஒரு நிறைய இவ்வளோ பேர் படிக்க வராங்க அப்படின்னா அதில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பீப்புள் அவங்க படித்து ப இங்கே வராங்க, நிறைய செலவு பண்ணி படிக்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணுற ஒரு விஷயம், நான் படித்த படிப்பு எனக்கு அந்த வேலையை தேடியும் தரல, அதுக்கு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேசிக் விஷயம் இருக்குது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அடுத்து ஒரு முப்பத்தி அஞ்சு ஓட்டு முப்பத்தஞ்சு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட பர்சன்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், இருபத்தி ஆறு பர்சன்டேஜாக. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஸ்டில் இப்போயும் மேபி இப்போ படித்து முடிச்சு maybe one month two month three months இருக்கலாம், இல்லை அதான் மேபி ஆறு மாதம் இருக்கலாம், இல்லை ஒரு வருஷம் இருக்கலாம். நான் இப்போ வரைக்கும் நான் Canada வில் படித்த படிப்புக்கான வேலையை தான் தேடிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் அந்த வேலை கிடைக்கல, நான் படித்த படிப்புக்கான வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்றது தான் முப்பத்தஞ்சு பேரோட ஒரு பதிலாக இருக்குது. அடுத்து ஸோ இதை நான் ஏன் இதில் பார்த்து சொல்லிடுறேன், என் கம்ப்யூட்டரில் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதில் இருக்க டேட்டாஸ் எல்லாம் அதில் எடுத்து போட்டு பர்சன்டேஜ்லாம் கால்குலேட் பண்ணி சப்ப மேட்ரு சாட் ஜிபிடி தான் யூஸ் பண்ணுறேன்.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கொடுக்குதுல, நம்பர்ஸ்லாம் நான் போட்டு உட்காந்து போடுறதுலாம் டைம் வேஸ்ட். கொஞ்சம் ப்ரைன் யூஸ் பண்ணுங்கள். பிரியாணி சாப்பிட்டேன். ஓகே, தேர்ட்டி ஒன் பீப்புள், அதாவது டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட், நம்ம டுவெண்ட்டி ஃபோர்னே வச்சுப்போமே, twenty four percent people vote பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, எஸ் நான் Canada வில் படித்த படிப்பு எனக்கு அதுக்கான வேலையை வாங்கி கொடுத்துருக்கு, அது ரொம்ப க்ரூஷுவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த twenty five twenty four percentage people ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மேபி எனக்கு தெரிஞ்சு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க என்ன படிக்க போகிறாங்க, எந்த லைனில் போக போகிறாங்க, அண்ட் இதை நான் படித்து முடித்தா இந்த லைனில் நான் வேலை வேலை எனக்கு கிடைக்கும், அண்ட் இதோட ஜாப் மார்க்கெட் இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு எது சூட் ஆகும், அவங்களால எதில் ஷைன் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் மேபி யோசிச்சிருக்காங்களா எனக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா யோசித்து அதுக்கே அதுக்கான ப்ரோக்ராமை சூஸ் பண்ணி அதை படித்து முடித்து அது ரிலேட்டடாக வேலை எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு பேர் முப்பத்தி அதான் அந்த ஒன் தேர்ட்டி டூவில் தேர்ட்டி ஒன் பீப்புள் அவங்க படித்த படிப்பு அவங்களுக்கு அவங்க வேலை எடுக்கிறதுக்கு ரொம்ப க்ரூஷுவலாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்து பதினாலு பேர் பதினாலு பேர் அதாவது பத்து பர்சன்ட், அதில் பத்து பர்சன்ட் பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஷுவராக இல்லை, I'm not sure, அதாவது நான் இப்போ நான் இப்போ எடுத்திருக்க வேலை நான் படித்த படிப்பும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கு, அதாவது நான் மேபி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் ஹெல்ப் பண்ணியிருக்கு, அதுவும் ஒரு பார்ட். அதாவது இப்போ எனக்கு கிடச்சிருக்க வேலையில் நான் படித்த படிப்பும் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு இந்த வேலை எடுக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது I'm not sure, various factors were involved in my job அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொரு பதினோரு பேர், அதான் சாரி பன்னெண்டு பேர், ஒம்பது பர்சன்ட் பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, My job is not my job isn't related to my Canadian education. நான் படித்த படிப்புக்கும் நான் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த கேட்டகரியில் தான் நானும் வருவேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஸோ அதில் பதினோரு பேர், அதில் பதினொ பன்னெண்டாவது ஓட்டாக என்னோடய ஓட் போட்டிருக்கேன். ஸோ அந்த கேட்டகரி தான் நானும். நான் படித்தது global business entrepreneurship and technology. இதை நான் ஏன் படித்தேன் அப்படின்னா, வீசா ப்ராசஸ்க்கு வந்து நான் செக் பண்ணும்போது, அதாவது ஓகே, இது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் பேக் ஹோம் இந்தியாவில் ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதாவது அப்ளிகேஷன் சப்போர்ட், அதாவது ஆக்சஸ் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணியிருந்திருக்கணும் ஆக்சுவலாக அப்படின்னா, இங்கே வரும்போது ஒரு இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அனாலிஸ்ட், அதான் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் மேனேஜ்மெண்ட், அப்படி இல்லைன்னா ஒரு சைபர் செக்யூரிட்டி கோர்ஸ், அப்படி இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடான ஒரு கோர்ஸ் எடுத்திருந்தேன் அப்படின்னா எனக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் நான் என்ன பண்ணேன், வந்தால் போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ஸோ அதனால் தப்பான ஒரு ப்ரோக்ராம் சூஸ் பண்ணேன். பட் அது ஏன் அப்படின்னா, வீசா ப்ராசஸ்க்காக நீங்கள் ப்ரோக்ராம் சூஸ் பண்ணும், அது எனக்கு கிடைச்ச ப்ரோக்ராம் அதுதான். பட் வீசா ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் பேக் ஹோமில் பிகாம் முடித்தேன். பிகாம் முடிச்சுட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அதனால் பே பிஸ்னஸ் ரிலேட்டட் ப்ரோக்ராம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் வீசாவில் ஒரு பெரிய கதையை விட்டு எஸ்ஓபிலாம் அனுப்புறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். So global business entrepreneurship management ஒரு ஒன் ஒரு எயிட் மந்த்ஸ் ப்ரோக்ராம் எடுத்தேன், ஒன் இயர் ப்ரோக்ராம். ஸோ அதை நான் படித்து, அதை நான் வேஸ்ட்டுன்னு சொல்லலை. ஸோ அதுலேருந்து நாலேஜ் எனக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பட் அது எனக்கு இங்கே வேலை தேடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சா அப்படின்னா ஜீரோ பர்சன்ட். இப்போது நான் வேலை பார்க்க நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது கூட இங்கே நான் படிச்சிருக்கேன்னு நானே தான் அந்த அந்த ப்ரோக்ராம் பற்றிலாம் சொல்லுவேனே தவிர அவங்க அதை பற்றி கேரே பண்ண மாட்டாங்க. உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? ஃபஸ்ட்டு விஷயம் கேட்குறது உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? செகண்ட் விஷயம் அவங்க கேட்குறது, சாரி ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க கேட்குறது உனக்கு கெனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
செகண்ட் விஷயம் தான் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவ்வளோன்றது. ஸோ மேஜராக வேலை தேடும் போது கம்பெனிஸ் மோஸ்ட்டாக எதிர்பார்க்குறது கெனடியன் எக்ஸ்பீரியன்ஸ். சில கம்பெனிஸ் தான் ஓகே நம்ம ஃப்ரெஷர்ஸை ட்ரை பண்ண சி ஃப்ரெஷர்ஸ் இல்லை, அதாவது இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க ட்ரை பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் ஒரு நல்ல யூனிவர்சிட்டி, ஒரு நல்ல காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் படித்து முடித்தோடனே, இருங்க லைட் வரட்டும், அதான் நீங்கள் படித்து முடித்தோடனே உங்கள் கம்பெனி, அதான் உங்கள் காலேஜில் இருந்தே கொஞ்சம் சப்போர்ட் மூலிமா மேபி உங்களுக்கு ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒன் ஆஃப் the friend கூட வந்து அவர் எம்பிஏ பண்ணார். எம்பிஏ பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா ஒரு ஒரு ஜாப் எடுத்திருக்காரு. அவரு ஆனால் யூனிவர்சிட்டியில் பண்ணார், நல்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணார். ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? மொதல் விஷயம், இந்த இங்கே இருக்க காலேஜஸ்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக வரீங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக வரீங்கன்னா நீங்கள் நார்மல் ஸ்டூடெண்ட்டை விட ட்ரிபிள் the amount கட்ட போகிறீங்க. அது ஒரு விஷயம். அண்ட் நீங்கள் வர்றதுனால அவங்களுக்கு காசு வரப்போகுது. அதனால ஏதோ பேரை போட்டு சும்மா ஃபேன்சியாக கொஞ்சம் பேரை போட்டு உங்களை உள்ளே இழுத்துருவாங்க. உங்களை மா அதே மாதிரி அதே இல்லை, இப்போ நான் படித்தது குளோபல் பிஸ்னஸ், நான் இது வந்து குளோபல் பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் டெக்னாலஜியா, இதே வந்து குளோபல் பிஸ்னஸ் தனியாக இருக்குது. இல்லை அதே மாதிரி இதே பிஸ்னஸ் ப்ரோக்ராமுக்கு ஒரு பதினெட்டு பத்து பத்து பதினஞ்சு பேரை வச்சு தனித்தனியாக நடக்குது. அண்ட் எல் இங்கே இருக்க எல்லா காலேஜுமே அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு ப்ரோக்ராமாக அது வச்சுருக்கோம். ஸோ உங்களை மாதிரியே இதே ப்ரோக்ராம் படித்தவங்க எக்கச்சக்க பேர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணுற காலேஜ், அதாவது காலேஜ் இல்லை யூனிவர்சிட்டி, நல்ல யூனிவர்சிட்டியாக இருக்கா, அவங்க கொடுக்குற எஜுகேஷன் ஒர்த்தா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ப்ரோக்ராம், அதாவது நான் இதை இந்த ப்ரோக்ராம் எடுத்தால் எனக்கு அது சப்போர்ட்டாக இருக்கும், என்னோடய ஜாப் சர்ச்சுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், என்னோடய கெரியருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எடுத்தீங்க அப்படின்னா வர்றது ஒர்த்து. அண்ட் இல்லை ப்ரோ எனக்கு அங்கே வந்தால் போதும், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படின்னா ஓகே. ஸோ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஏதாவது ஒரு ஒன் ஒன் இயர் இல்லை ஒரு ஒரு டூ இயர் ப்ரோக்ராம் நான் வந்துட்டு எனக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பர்மிட் இருக்கும். ஸோ அதில் நான் ஏதாவது வேலை பார்த்து நான் பிஆர் வாங்கிக்கிறேன் அப்படின்றதான் மோஸ்ட்டாக நிறைய பேர் யோசிப்பாங்க.
லூஸ் இல்லனே, மென்டலு.
இதுக்கு மேலே நான் எதுவும் பேச முடியாது, அதான் சொல்கிறேன்ல. ஸோ நீங்கள் வர ஐடியாவில் இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வர ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து இப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, எக்ஸாம் எழுத போகிறாங்க. அவங்களே அவங்ககிட்டயும் நான் சொல்கிற இந்த முக்கியமான விஷயம் இதுதான், நல்ல காலேஜாக நல்ல யூனிவர்சிட்டியாக நல்ல ப்ரோக்ராமாக சூஸ் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஒரு இல்லை Canada தான் முக்கியம், Canada தான் மேஜர்னு கிடையாது, வேறு ஏதாவது நல்ல கண்ட்ரி இன்னும் நல்ல அதான் வேறு ஏதாவது நல்ல கண்ட்ரி, இதுவும் நல்ல கண்ட்ரி தான், வேறு ஏதாவது கண்ட்ரிலையும் நான் அந்த ப்ரோக்ராம் கொடுக்குறாங்களா, ஸோ ஃபீஸும் கொஞ்சம் அதே அளவுக்கு இருக்கா அண்ட் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அதான் அப்படின்றதெல்லாம் கூட பார்த்து வேறு கண்ட்ரினா கூட ட்ரை பண்ணுங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்கிட்டையும் அதான் சொல்லிகிட்டு இருக்கேன், உங்ககிட்டயும் அதான் சொல்கிறேன். Canada Canada ஓகே, நல்ல கண்ட்ரி தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்குமே நிறையா கொடுத்துருக்கு, நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு, நானுமே நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போது என்ன எனக்கு என்னோடய ஃபீல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் இப்போ ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்க மாதிரி எனக்கு பெருசாக ஒரு ஃபீலே கிடையாது. ஏன்னா நான் பேசுகிற ஆளுங்க ஃபுல்லாகவே தமிழ் தமிழ் ஆளுங்க. அண்ட் நான் பெருசாக யாருக்கிட்டையும் பேசவும் பெரு பெருசாக பேசவும் மாட்டேன். அண்ட் என்னோடய ஹவுஸ்மேட்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க மலையாளிஸ். அண்ட் அதான் என் கம்யூனிட்டி எல்லாமே கொஞ்சம் தமிழ் கம்யூனிட்டி மாதிரி நான் கொஞ்சம் தான் சொல்கிறேன்ல, முத ரொம்ப கம்மியாக இருந்தது எல்லாமே இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் வந்து ஒரு பெருசாக அந்த அளவுக்கு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது.
ஸோ உங்களுக்கு ஒரு ஃபாரின் கண்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், நான் போய் ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் படிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஷோராக நீங்கள் வேறு கண்ட்ரி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இங்கே வந்து அப்புறமா நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து அந்த ஃபீல் இல்லையா, ஓகே, நான் டிஸ்கரேஜ் பண்ணுறேன்னு கிடையாது, உண்மையை சொல்கிறேன். எனக்கு அந்த ஃபீலில் மேபி உங்களுக்குலாம் இருக்கலாம், நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ இந்த ஒரு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம படிக்க போகிற படிப்புக்கு ட்ரிபிள் the amount காசு கொடுத்து படிக்க போகிறோம். ஸோ நான் இப்போ ஏன் செகண்ட் ப்ரோக்ராம் நான் கேன்சல் பண்ணனா கூட பர்சனல் ரீசன்ஸ் இருக்குது அதுக்கு பின்னாடி. பட் முக்கியமான விஷயம், நான் எதுக்கு ட்ரிபிள் the amount கட்டி ஜஸ்ட் ஒர்க் பர்மிட்டுக்காக படிக்கணும் அப்படின்றது எனக்கு மேஜராக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் படித்தேன், அதுக்கே ஒரு ப்ரோஜனமும் கிடையாது. இப்போ எதுக்கு இன்னொரு ப்ரோக்ராம் எடுத்து படிக்கணும் அப்படின்றதும் ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் வரீங்க அப்படின்னா நல்ல காலேஜாக நல்ல யூனிவர்சிட்டியாக சூஸ் பண்ணுங்கள். மா மாஸ்டர்ஸ் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் படித்த போஸ்ட் கிராஜுவேஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு உங்க கன்சிடர் பண்ணுவாங்களானே தெரியல ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டாக. பட் கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளவோ செலவு பண்ணி வர பிளான் பண்ணுறீங்க, ஸோ கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மாஸ்டர் ப்ரோக்ராம் எடுங்க. நான் படித்த படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை, நான் பார்க்குற வேலை. அதான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் ரிலேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழி பேசுதோம். இது ஒன்று போதாதா எல்லாரும் சேர்றதுக்கு?